விருது வாங்குறது யார் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்மளுடைய தென்காசி மாவட்டத்தில் தன்னூத்து அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் பிறந்தவர் நிறைய ரத்த தானம் செய்து கொண்டுட்டே இருக்கிறார். ரத்த தானம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இது வரைக்கும் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு ரத்த தானம் செய்திருக்கிறார். அதோட மட்டும் இல்லாமல் விபத்து என்று எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஐயா உடனே அங்கே போய் உதவி பண்ணுவாங்க. இந்த உதவி பண்ணிய அந்த அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான அந்த ஐயாவை இப்பொழுது மேடைக்கு உங்கள் கரகோஷத்துடன் அழைத்து இந்த விவசாயி கையால இந்த விருதை கொடுக்கிறோம். தன்னூத்துக்கு பாக்கியராஜ் அவர்களை மேடைக்கு வரும்போது உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நல்லா கை தட்டுங்க. அடுத்த விருது கொடுங்க, அடுத்த விருது கொடுங்க. அந்த பொன்னாடை போதும். அடுத்தபடியாக இந்த விருது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த, இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் விவசாயத்துல வந்து விவசாயத்தை பத்தியே நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோமே, விவசாயம் அப்படிங்கிறது வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, அவங்க பிளஸ் டூ படிச்சிருந்தாலும் சரி, அவங்க இன்ஜினியரா படிச்சிருந்தாலும் சரி, வெளிநாட்டுல வேலை செஞ்சாலும் சரி, ஒரு மாதம் இல்லாட்டா ரெண்டு மாதம் ஊர்ல வந்து கண்டிப்பா விவசாயம் செய்யணும். நீங்க யூடியூப்ல போய் அடிச்சு பார்த்தீங்கன்னா, பட்டங்காடு விவசாயிகள் அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயி வருவார். எல்லா விவசாயி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, விவசாய நிலை யூடியூப்ல வந்து பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, நிறைய கிண்டல் வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. ஆனா இவங்க எப்ப பார்த்தாலும் தண்ணினா என்ன, தண்ணி எப்படி பயன்படுத்தணும், அதோட மட்டும் இல்லாம ஒவ்வொரு இடத்துல பாலை சீவுவது எப்படி, வாழை வெட்டுவது எப்படி, பட்டம் கட்டுவது எப்படி, தண்ணீர் வந்தாதான் எப்படி விவசாயிகளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை வந்து பிரமாண்டமா பண்ணுவாங்க. விவசாயிகளுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் சேவை செய்து கொடுக்க இவங்களுக்கு முதல் விருது இது. இது வரைக்கும் யாரும் விருது கொடுக்கல. முதல் முதல் விருது தோரணமலை விருது. தோரணமலை விருதை பத்தி நான் சொல்றேன். கடந்த வருடம் தோரணமலையான் விருது பெற்ற ஒரு திருநங்கை பொன்னி அவர்களுக்கு இந்த வருடம் பாத்தீங்கன்னா தமிழக அரசு விருது கொடுத்திருக்கு. தாஸ் ஐயா வந்து இப்பொழுது நம்மளுடைய பட்டங்காடு தங்கத்துரை மற்றும் மகாராஜா அவர்களுக்கு இந்த விருதை வழங்கி கௌரவிக்கிறார்கள். நல்லா கை தட்டுங்க. இல்லை யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா இவர் தான் சட்டையெல்லாம் போட்டிருக்க மாட்டாரு, மம்பட்டியோட இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருப்பாரு. அடுத்தபடியாக இந்த விருதாளர் எப்படின்னா, இப்போ நீங்க நிறைய கவிஞர்களை பார்த்திருப்பீங்க. ஆனா மரபு கவிஞர்கள் தான் மறைஞ்சிருக்கும். திருக்குறள் அந்த மாதிரினா நம்ம பாடத்துல வந்து பாடணும்னா ரொம்ப அந்த மரபு கவிதையை வந்து நம்ம பதிவு பண்றது ரொம்ப கடினம். ஆனா திருநெல்வேலியில கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களாக அந்த மரபு கவிதையை வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்தது மட்டுமில்லாமல் வருடந்தோறும் மாதந்தோறும் விழாக்கள் நடத்தி நிறைய பேரை கௌரவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கூட இப்ப சமீபத்தில் நம்ம தமிழக அரசு வந்து இந்த வருடம் வந்து நெல்லை மாவட்டத்துடைய சிறந்த தமிழ் பற்றாளர் விருது கொடுத்திருக்காங்க. ஐயா கவிஞர் நா சேபாலன் அவர்களை அன்போடு மேடை கலைக்கின்றோம். அவர்களுக்கு இந்த விருதை கொடுத்து இப்பொழுது நாங்கள் கௌரவம் செய்கிறோம்.
விவசாயி ராஜா அவர்கள் இந்த விருதை கொடுப்பார்கள். அதற்கு முன்னால் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்யப்படுகிறது. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அப்படியே பாருங்க,
ஆ. அடுத்தபடியாக இந்த விருது மரம் சம்பந்தப்பட்ட ஒருத்தருக்கு தான் செல்கிறது. இவர் வந்து நெல்லை மாவட்டம் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த செங்குளம் என்ற ஊரை சேர்ந்தவர். இந்த செங்குளத்தில் இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, திருப்பூர்ல ஒரு பனியன் கம்பெனிலாம் வேலை பார்க்குறாரு. ஊருக்கு வரும்போதெல்லாம் கிட்டத்தட்ட மரம் நடுறது தான் அவரோட வேலை. செங்குளத்தை சுற்றி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மரங்களை நட்டு அவரே வளர்த்திருக்காரு. தனி மனிதன், ஒரு சாதாரண கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். திருப்பூர் பனியன் கம்பெனியில் வேலை செய்து கொண்டு விடுமுறைக்கு ஊருக்கு வரும்போதெல்லாம் அந்த மரங்களை வளர்த்து கொண்டு இருக்கிறார். அவர்களுக்கு நம்முடைய விவசாயி முருகன் அவர்கள் இப்பொழுது விருது வழங்க கே எஸ் கருப்பசாமி, செங்குளத்தை சேர்ந்த கருப்பசாமியும் அவருடைய நண்பர் பிச்சுமணி அவர்களையும் மேடைக்கு வரவழைத்து இந்த விருதை வழங்குகிறோம். அடுத்தபடியாக உங்களுக்கெல்லாம் தெரியும், விவேக்கை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்துல் கலாம் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்துல் கலாம் வந்து ஒரு கோடி மரம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு தொண்டு நிறுவனத்திட்ட வந்து பொறுப்பை ஒப்படைச்சாங்க. அந்த பொறுப்பை வந்து நடிகர் விவேக் வந்து துவக்கி வச்சாங்க. இப்ப ரெண்டு பேருமே இல்லை. ஆனா அந்த ஒரு கோடி மரத்தை வளர்க்க வேண்டும், தாமிரபரணி ஆற்றுக்கரையில் வளர்க்க வேண்டும் என்று இதுவரைக்கும் பத்து லட்சம் மரக்கன்றை நட்டுவிட்டு இந்த தொண்ணூறு லட்சம் மரக்கன்றை நடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கும் கிராம நிலையம் தொண்டு நிறுவனத்துடைய மேலாளர் வேல்முருகன் அவர்களுக்கு நம்முடைய விவசாயி பாலசுந்தர் அவர்கள் இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவித்து இந்த விருதை வழங்குகிறார்கள். அதே மாதிரி திருநெல்வேலியினுடைய ஒரு பெரிய ஒரு அடையாளமாக இருக்கப்படுகின்ற பாப்பா கொடிகிறா செல்வமணி ஆசிரியராய் ஓய்வு பெற்றவர். ஆனால் நிறைய எழுத்தாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு எழுத்தாளர்களை இவர் உருவாக்கி இருக்கிறார் பதிப்பகத்தை வைத்து. அதோடு மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட நிறைய புத்தகங்கள் எழுதி நிறைய அவருடைய ஆசிரியர்கள் கூட மாணவர்கள் எல்லாரும் கூட அவர் ஒரு புத்தகம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்றாருன்னா ஒன்றே கால் லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த புத்தகத்தை வெளியிடுவார். ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய பரம்பரை அரங்காவலருடைய தம்பி அவர்கள் பொன்னாடை போட்டு விவசாயி ராமையா அவர்கள் இந்த விருதை வழங்கி கௌரவிப்பார்கள். அதாவது நம்ம நெல்லையிலோட மண்ணோட மாசம் வந்து யாருக்கு தெரியும்னா, சென்னையில வசிக்கிறவர்களுக்கு தான் அந்த பாசம் தெரியும்.
சென்னையில பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இருந்து யார், அதாவது ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில இருந்து யாராவது போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வரவேற்கிறதுல ரொம்ப மிகவும் மிகவும் முக்கியமான பங்கு யார் வகிக்கிறாங்கன்னா சென்னை வாழ் நெல்லை மக்கள் சங்கம். அந்த சங்கத்துடைய செயலாளர் இங்கே வந்திருக்கிறார். அவரை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருந்து யாரு இங்க இருந்து ஒரு இப்ப கூட சமீபத்துல தூத்துக்குடியில இருந்து ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களை வந்து அழைத்து பிளேன்ல கொண்டு போயிருந்தாரு. அந்த கால் வைக்கும் போது இவங்க தான் நமக்காண்டி காத்திருப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நிர்வாசரா இருக்கிற அறம்பரை அறங்காவலர், நம்ம பரம்பரை அறங்காவலர் செல்வராமன் ஐயாவுக்கும் அவர்கள் ரொம்ப நல்ல வேண்டப்பட்ட ஒரு ஆள். அதோடு மட்டும் இல்லாம இன்றைக்கு தோரணமலை முருகன் கோயிலுக்கு வருகிறேன் என்ற உடன் இன்றைக்கு காலையில அவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. அவங்க ஒரு சாப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக பல நாள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அந்த கம்பெனி லான்ச் ஆயிருக்கு. நல்லா கைத்தட்டுங்க. இது தோரணமலை முருகனுடைய அருள். லான்ச் ஆகி ஒரு மணி நேரத்துல இந்த அவார்டை வாங்குறாங்க. இந்த அவார்டை வந்து நம்மளுடைய விவசாயி ராபர் அவர்கள் கொடுக்க கண்டிப்பா பரம்பரை அறங்காவலர் கூட இருக்கணும். அவர் தான் பொன்னாடை போத்தணும். பொன்னாடை போத்துங்க. ஆமா, நல்ல கரகோஷத்தோட யாரா நீங்கள யாராவது சென்னைக்கு போய் பள்ளிக்கூடம் சம்பந்தப்பட்ட விஷயமா பார்த்தா நிச்சயம் அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. சங்கர்மணி அவர்களுடைய பெயர், அவ அவருக்கு இந்த விருது வழங்குவதில் நாங்கள் கௌரவிக்கிறோம். அதோட மட்டும் இல்லாம நெல்லை ரத்னா விருதுன்னு சொல்லி அவங்க நிறைய கலைஞர்களுக்கெல்லாம் விருது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இன்றைக்கு இருக்கக்கூடிய நிறைய சினிமா நடிகர்கள்லாம் அவங்க நம்ம திருநெல்வேலி சினிமா நடிகர்கள்லாம் விருது கொடுத்துருக்காங்க. நம்ம அவருக்கு விருது கொடுக்கறதுல ரொம்ப கௌரவமா நினைக்கிறோம். மிக்க நன்றி. அப்புறம் மருத்துவர், நமக்கு எல்லாத்துக்கும் நம்ம மருத்துவர் நம்மளுக்கு ஆயிரம் படிக்கட்டிய அந்த மருத்துவர் தான் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்மளுடைய ஆவடையானூரில் பிறந்த நம்ம தர்மராஜ் ஐயா. இங்கே எங்களுக்கு ஒரு மருத்துவர். இந்த மருத்துவர் வந்து நெல்லையில். இந்த மருத்துவர் எப்படின்னா சர்க்கரை நோய்க்கு ஒரு வித்தியாசமான மருந்தை சொல்வார். ஏன்னு கேட்டா காலையில வாக்கிங் போற எல்லா வயதானவர்களையும் அழைத்து கொண்டு அவங்க கிட்ட பாட்டு பாடிக்கிட்டே போவார். இப்ப கூட அவர் வாய்ப்பு இருந்தா உங்க கூட பாட்டு கூட பாடுவார். அந்த அளவுக்கு பாட்டு பாடாட்ட பெரிய மருத்துவர். அவர்லாம் மேலப்பாளையத்துல பெரிய ஆஸ்பத்திரி வைத்து வெளியே வர முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் டாக்டர் பிரேமச்சந்திரன். நீங்க யூடியூப்ல போய் பிரேமச்சந்திரன் அடிச்சா போதும், பழைய பாடல்கள் எல்லாமே அவருடைய பாடல்கள் வந்து கேட்கும், கண்டுக்கு ரொம்ப காதுக்கு இனிமையா கேட்கக்கூடிய பாடல். அவர் நிறைய வேலைக்கு மத்தியில அவரும் நிறைய நல்ல காரியங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அவங்க பிறந்த ஊர்ல இன்றைக்கும் அங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உணவு வழங்கிட்டு இருக்காங்க. அவங்க பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டத்துல மூவர் பக்கத்துல இருக்கக்கூடிய சுப்பிரமணியபுரம். இன்றைக்கும் ஒரு பத்து பேருக்கு உணவு வழங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு மருத்துவர், இசை மருத்துவர் டாக்டர் பிரேமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் இப்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவம் செய்வதோடு விவசாயி முருகேசன் அவர்கள் இந்த விருதை வழங்குவார்கள். அடே வாங்க, பாரதி.
அடுத்தப்பல நூலகம். ஏன்னா தோரணமலைக்கும் நூலகத்துக்கும் வந்து ரொம்ப சம்பந்தம் உண்டு. எப்போதுமே வருஷம் வருஷம் ஒரு நூலகரை கூப்பிட்டு நூலகரை கௌரவிப்பது வந்து எங்களுக்கு எப்போதுமே ஒரு முக்கியமான விஷயமா நேரம். ஏன்னா இந்த நூலகம் தான் நிறைய ஜெயில்களை மூடும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நூலகம் ஒரு இடத்தில் திறக்கப்பட்டால் ஆயிரம் ஜெயில்கள் மூடப்படும் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே ஒரு நூலகர் திருநெல்வேலியில் கைலாசபுரத்திலே நூலகராக இருக்கக்கூடியவர் இவர் வந்து அகிலன் ஐயா. இந்த அகிலன் ஐயா அவர்கள் வந்து தொடர்ந்து நூலக கூட்டம் நடத்தி நிறைய பேரை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்கிறோம். ஆஹ் எங்களுடைய விவசாயி ராஜா அவர்கள்.
ஓவியம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.